வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பெயர் White and White line Nallappan Neelkanta Siva, Muneeswarar அருள்வாக்கு சித்தர் பேசுகிறேன். நிறைய பேர் நம்பிக்கை பேரில் ஏமாறினால்தான் நிறைய பேர் நிறைய பேர் இது மாதிரி ஏமாந்து பொருள் சொத்துலாம் இழந்திருக்காங்க. அதுபோல் ஜோதிடம் பார்க்கறது மிக மிக அவசியம்தான். ஆனால் எப்படிப்பட்ட ஜோசியரை பார்க்கணும் அப்படின்றது தான் முக்கியமானது. நான் இதுவரையில் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்கள் திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாசு கும்பாபிஷேகம் பண்ணிக்கேன். எனக்குன்னு கோயில் ட்ரஸ்ட்டு ஆசை நன்கொடை யார்கிட்ட வாங்க மாட்டேன். இந்த போலியா மக்களை ஏமாற்ற மாட்டேன். அதாவது நான் பழைய ஜோசியர். நான் பெரிய பெரிய அதாவது வந்து போனால் நான் சொல்கிறது வந்து நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஜோசியர். நான் பழமையாக பார்த்துருப்பீங்க, என்ன ராஜ் டிவியில் பார்த்துருப்பீங்க, முதல் முதல்ல விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, என்னை பார்க்காத தொலைக்காட்சி அத்தனை தொலைக்காட்சியும் பார்த்துருப்பீங்க. எங்கிட்ட ஜோசியம் பார்த்தவங்களாம் ஏன் நன்மையாக இருக்காங்கன்னா, நான் வந்து சித்தர் வழி ஜோசியம் மூலியமாகவும் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வழி ஜோசியம் மூலமாகவும் அதாவது பரம்பரை வழி ஜோதிடம் மூலமாகவும் ஒரு முகத்தை பார்த்தும் கைரேகை பார்த்தும் துல்லியமாக சொல்லுவேன். என்ன பிரச்சனை இருக்குது, இது இந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையுமே தீர்வு கொடுக்குறேன். திருமண தடை, புத்திர தோஷம், குடும்ப நிம்மதி இல்லை, வம்பு வழக்கு, சொத்து பிரச்சனை, அதாவது சொத்து கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, இது மாதிரி நோய் நொடி பிரச்சனை, அதாவது அற்ப கண்டம் விபத்து, அதாவது காதல் பிரச்சனை, இது போன்று எத்தனையோ எவ்வளோ என்ன பிரச்சனை இருக்குதோ, வம்பு வழக்கு பிரச்சனை, குடும்பத்தில் மன நிம்மதி குறைவு, பசங்க சொன்ன பேச்சு கேட்கல, படிப்பு மந்தம், இது போன்று அனைத்து பிரச்சனையுமே இறை பரிகாரத்தின் மூலமாக தீர்வு கண்டு தரேன். சித்திரவழி இறை பரிகாரம் தான். நான் முதல்ல யாருன்னு முதல்ல கவனிக்கணும். நடராஜ பத்தினும் பாடலை பாடி சித்திரவழி பரம ஜோசியர் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நான் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ரெண்டாவது. மூணாவது மூலிகை மர்மம், கனக சாஸ்திரம், விஷ வைத்திய சிந்தாமணி, சுகந்த பரிமள சாஸ்திரம் போன்ற வைத்திய நூல்கள் இயற்றி சித்திரவழி பரம ஜோசியர் நான். அது மட்டும் இல்லாமல் சிவமகா மந்திரம், நவகிரக மந்திரம், மலையாள மாந்திரிக போதினி, கைரேகை சாஸ்திரம், விவாக சாஸ்திரம் போன்ற மந்திர ஜோதிட நூல்கள் இயற்றி சித்தவழி பரம ஜோசியர் நான். மூவாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு மேலே திருப்பணிகள் செய்து சிலைகள் அண்ணாசு கும்பாஷம் பண்ண ஜோதி நான். என்று எல்லாமே இறை பரிகாரமாக தான் இருக்கும். என்கிட்ட ஜோசியம் பார்த்தவங்களாம் பாருங்கள், பழைய ஜோசியர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன என்கிட்ட பார்த்தவங்க எல்லாருமே நல்லதாக தான் நல்லதாக இருப்பீங்க. பார்த்தவங்க குடும்பம் சிறப்பாக இருக்கும். வண்டி, வாகனம், காரு, பங்களா, வசதி வாய்ப்புகள் ஓஹோன்னு சிறப்பாக இருப்பாங்க. என்கிட்ட ஜோதிடம் பார்த்துட்டு தோல்வின்றதே இது கிடையாது. என்கிட்ட ஜோசியம் பார்த்தவங்க நான் கெட்டேன், நான் தோல் தோத்துட்டேன்ற இதுவே சரித்திரமே கிடையாது. என்கிட்ட ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணவங்க நூற்றுக்கு நூறு வெற்றி தான்.
இன்னைக்கு அயல்நாட்டில் போயிட்டு வெற்றி பெற்றாங்கன்னா, இன்னைக்கு அயல்நாடு போய் பெரிய செல்வந்தராக எத்தனையோ அயல்நாட்டு போயிருக்காங்க, எத்தனையோ பேர் இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காங்க. அதே போன்று உங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்கள் எதிர்காலம் சிறப்படையணும். ஐயா நானும் பார்க்காத ஜோசியம் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது. விளம்பரத்தை பார்த்து, டிவி விளம்பரத்தை பார்த்து, பத்திரிகை விளம்பரத்தை பார்த்து அவங்க சொன்ன பரிகாரம்லாம் நான் பண்ணேன், அவங்க சொன்ன பொருளாக நான் வாங்கினேன், நம்பி ஏமாந்தான் மு மிச்சம். நான் வாழ்க்கையில் இதுல முன்னுக்கு வரலன்னா, ஆனால் என்ன நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. என்ன நீங்கள் ஒரு முறை பார்த்தாலே போதும், எல்லா பிரச்சனையும் நீங்க ஏற்படும். இன்னைக்கு தலைப்பை தான். நீங்கள் எவ்வளோ ஜோசியரை பார்த்துருப்பீங்க, நீங்கள் என்னென்னோ பரிகாரம்லாம் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ பொருள்லாம் வாங்கியிருப்பீங்க, வாங்கி நீங்கள் செய்த பரிகாரங்கள்லாம் எத்தனையோ பரிகாரம் செய்திருப்பீங்க டிவியில் பார்த்து, விளம்பரத்தை பார்த்து. ஆனால் பரிகாரம் பண்ணி ஏமாந்தா நீங்கள் மிச்சமாக இருக்குமே தவிர எங்களை மாதிரி என்ன மாதிரி ஜோசியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு முறை கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்துருந்தா அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்காது. இது மாதிரி ஏமாந்துருக்க மாட்டீங்க. அதாவது எவ்வளோ பரிகாரம், எவ்வளோ பிரச்சனை தீருன்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ பேர்கிட்ட ஜோசியம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ டிவி விளம்பரத்தை பார்த்து என்னென்ன பொருளை வாங்கியிருப்பீங்க, வாங்கி கழுத்தில் மாட்டிக்கிறதும், விளக்கேற்றுறதும், அதை செய்கிறதும், இதை பூஜை ரூமில் வைக்கிறதும் என்னென்னவோ பண்ணியிருப்பீங்க. கட்சியில் அதில் பலன் இருந்தாலும் நிச்சயமாக பலனுக்கு ஜீரோ தான் இருக்கும். உங்கள் பொ பொருளை வா அதாவது நீங்கள் அவங்ககிட்ட பொருள் வாங்க மூலியமாக அவங்க தான் பணக்காரன் ஆகியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பணக்காரன் ஆகிக்க முடியாது, முடிய முடியாது, ஆக முடியாது. ஏன்னா அவங்க விளம்பரத்துக்காக அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க ஆன்மீகத்தை. உங்களை எப்படிலாம், அதாவது நான் அந்த யாகம் பண்ணேன், அந்த பூஜை பண்ணேன் அப்படின்னா எங்கே இந்த எந்த யாகம் பண்ணியிருப்பாங்க ஸோ இடுமோ சொல்லு பாலா, எந்த கோயில் பூஜை பண்ணாங்க சொல்ல சொல்ல என்ன மாதிரி சொல்ல சொல்லுங்க பாலா. எனவே வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா என்னை ஒரு முறை சந்திங்க. நடராஜபத்தின் பாடலில் படி சித்தவழி பரமஜோசியான் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் White and White line Nallappan Neelkanta Sivan தெரியாமல் இருக்காது. எல்லா தொலைக்காட்சியிலும் என்னை பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா என்னை ஒரு முறை சந்திங்க, வெற்றி பெறுவீங்க. வாழ்நாளில் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரும், வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை ஏற்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.